வந்தே மாதரம். இது ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏரல், தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் பைப் லைன் போகிறதுக்கு குழி தோண்டினாங்க. தாமிரபரணி நதியில் அஞ்சு கிணறு போட்டு தண்ணி ஹார்பருக்கு போகுது அப்படின்னு சொல்லி குழி தோண்டி இது பைப் போட்டாங்க. அப்போ நாங்கள் எங்கள் ஊர் கோயில் கொடைக்கு போயிருந்தேன், முத்துமாரியம்மன் கோயில் கொடைக்கு. இது தகவல் கிடைச்ச உடனே நான் போய் மறியல் பண்ணேன். எங்கள் அக்காலாம் அத்தானும் வந்தாங்க. வந்து எல்லாம் மறியல் பண்ணோம். அப்புறமா முதல் நாள் ம முதல் நாள் நான் ஒரு ஆள் மாத்திரம் உட்காந்து மறியல் பண்ணேன். காலைல ஒம்பதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஒரு பயம் என்ன என்ன ஏன்னு கேட்கல. அப்போ வந்து அங்கே இப்போ அந்த ஊரில் இருந்தவங்களாம் டீ காஃபி பன்னு பிஸ்கட்டு வாங்கி கொடுத்து தள்ளினாங்க. இன்ஸ்பெக்டர்லாம் பார்த்துட்டு போனார், என்னை பிடிக்கல. அப்போ ரெண்டாவது நாள் போய் உட்காந்தோம். வந்தோடனே ஒரு அரை மணி நேரத்தில் இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். வந்து கைது பண்ணார் எங்களை. கைது பண்ணி ஸ்ரீவைகுண்டம் சப் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அஞ்சு நாள் ஜாமீன் ஜெயிலில் இருந்துட்டு அப்புறம் ஜாமீனில் வந்தோம். அதற்கு பிறகு நான் ஆர்டிஐயில் கேட்டேன், என் மேலே நான் என் மேலே ஒரு வழக்கு போட்டீங்க, ஐ அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போனேன். ஜெயக்குமார்னு ஒரு உங்கள் டோட் போர்டு இன்ஜினியர் தான் புகார் கொடுத்தாரு, ஏன் நீங்கள் மேல் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க எனக்கு ஒரு பதில் கொடுத்தாங்க. அது ரொம்ப காமெடியான பதில். காமெடியான பதில்னால் எவ்வளோ தூரத்துக்கு கேவலமாக நம்ம நிர்வாகம் இறங்கிங்கிறத காட்டலாம். கொஞ்சம் நான் முதல்ல அவர் புகார் ஏரல் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த புகாரை படிச்சிடுறேன். அதற்கு பிறகு அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இது தகவல் பெறும் உரிமை சட்டம் வந்துடுச்சு. வந்ததுனால டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பதில் வந்து அதை படிக்கிறேன். இது முதல்ல அவர் கொடுத்தது உண்மை நகல். இது தமிழ்நாடு குடிநீர் வாரியத்து வாரியத்தின் மோசடி. அனுப்புனர் ஏ செல்வகுமார், உதவி பொறியாளர், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நகரக்கோட்டம், தூத்துக்குடி. தமிழ்நாடு குடி தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ஒரு எம்ஜிடி குடிநீர் வழங்கும் திட்ட களப்பணிக்காக மேற்கொள்ளும் போது எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு சொல்கிறாரு. திரு மோகன்ராஜ் ச தன் ஜவ தனப்பா ஜெய Jebamani நாடார், குரங்கணி மற்றும் ஜெ திருமதி ஜெயலட்சுமி, கணவர் பேர் பொன் சங்கரமூர்த்தி மற்றும் பொன் சங்கரமூர்த்தி ஆகியோர், சங்கரமூர்த்தி தகப்பனார் பெயர் பொன் நாடார் ஆகியோர் மேற்பார்வை பணி மேற்கொள்ள வந்த என்னையும் Indian pipe company subcontractor Thiru Venkatesh தளம் அவருடன் பணிபுரியும் வேலையாட்கள் பணியை மேற்கொள்ள அரசு வேலையை தொடராதபடி கையால் தள்ளிவிட்டும் கையால் தள்ளிவிட்டும் தடுத்தும் தொடர்ந்து வேலை செய்தால் மிரட்டினார்கள். இதனால் வேலை செய்யும் ஆட்கள் உயிர் பயம் ஏற்பட்டது. அரசு வேலையை தொடர்ந்து செய்யவும் மேற்படி நபர்களிடமிருந்து பயண பணிகளுக்கு பாதுகாப்பு தரும்படி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது அவர் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த புகார். அதாவது கையால் தான் தள்ளுபடி பண்ணால் மிரட்டல் விட்டோம், அவ்வளோதான். இருபது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்னைக்கு நாங்கள் பண்ணாது.
அப்புறம் தகவல் பெறும் அட சுடலைக்கண்ணன் எம்எஸ்சி பொது தகவல் அதிகாரி, செயலாளர் மற்றும் பொது மேலாளர், ரோட் போர்டு எனக்கு பதில் கொடுக்குறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு எம்ஜிடி குடிநீர் திட்டத்தின் கீழ் ஏரல் பகுதியில் பைப் லைன் போடுவதற்கான வேலை நடைபெற்ற போது அரிவாள் கம்புகளுடன் வந்து, நல்லா கவனிங்க, அரிவாள் கம்புகளுடன் வந்து வேலை செய்ய தடுத்த திரு மோகன்ராஜ், திரு சங்கரமூர்த்தி, திரு ஜெயலட்சுமி ஆகியோர் மீது அப்போது பணியில் இருந்த தமிழ்நாடு குடிநீர் வாரிய இளநிலை பொறியாளர் திரு செல்வகுமார் அவர்களால் ஏவல் ஏரல் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டு அதன் பேரில் மூவரையும் கைது செய்து பின்னர் திருவைகுண்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றதாகவும் சுமார் பத்து முறை வாய்தா நடைபெற்று வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் திட்டப்பணிகள் முடிவடைந்து முடிவடைந்து திட்டம் செயல்முறையில் வந்ததால் மேற்கொண்டு வழக்கு தொடர். நான் என்ன கேட்டிருந்தேன்னா, ஏன்பா அப்பீல் போடலைன்னு கேட்டேன். அதுக்கு வேலை முடிஞ்சு போச்சான், கொள்ளடிக்கிற வேலை முடிஞ்சு போச்சு. அதில் ஒன் எம்ஜிடி தண்ணி இதுக்கு போகுது, தூத்துக்குடி துறைமுகத்துக்கு போகுதுன்றாங்க. அவர் எனக்கு ஆர்டிஎல் நம்பர் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் தான் வருது, மிச்சம் ஃபோர் ஃபைவ் எங்கே போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது, அது பெரிய மிக பிராரம் நடந்திருக்குன்னு சொல்லி பதில் கொடுத்தாங்க. அது நான் கேட்டு கேட்டு அலுத்து போயிட்டேன். ஆனாலும் எவ்வளோ லட்சணமாக இருக்குது பாரு, வெறும் கையால் தள்ளி தான் தகராறு பண்ணேன். அவன் அறிக்கை கொடுக்கும்போது அரிவாள் கம்புகளுடன் வந்து வேலை செய்ய விடாமல், அரிவாள் கம்புகளுடன் இப்படிலாம் இருந்தாங்கன்னா டிபார்ட்மெண்ட்டு எங்கேருந்து உருப்பட போகுது? அது ரெண்டாயிரத்தி ரெண்டில், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதே காமெடி தான் நடந்துக்கிட்டு.